புதிய திருமண தம்பதிகள் பதினாறும் பெற்று நீங்கள் வாழ்க. பாசமுடன் பழகி நீங்கள் வாழ்க. அன்புடன் பேசி நீங்கள் வாழ்க. ஆசையை பரிமாறி நீங்கள் வாழ்க. இன்பங்களை பெற்று நீங்கள் வாழ்க. ஈகையையும் செய்து நீங்கள் வாழ்க. உண்மையாய் நடந்து நீங்கள் வாழ்க. ஊருக்கு நல்லவராய் நீங்கள் வாழ்க. எண்ணம் சிறந்து நீங்கள் வாழ்க. ஏற்றங்கள் கண்டு நீங்கள் வாழ்க. ஐயம் வராமல் நீங்கள் வாழ்க. ஒற்றுமையாய் இருவரும் வாழ்க. ஆற்றில் ஓடும் படகும் துடுப்பும் போல பயணித்து நீங்கள் வாழ்க. ஒவ்வொரு நாளும் அனுபவித்து அரவணைத்து நீங்கள் வாழ்க. ஆரோக்கியத்துடன் நீங்கள் வாழ்க. நீண்ட ஆயுளுடன் நீங்கள் வாழ்க. உயர்வாய் உயர்ந்து நீங்கள் வாழ்க. உச்சத்தை தொட்டு நீங்கள் வாழ்க. நூறாண்டு காலம் நீங்கள் வாழ்க. பேரும் புகழுடனும் நீங்கள் வாழ்க. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகேடா, நார்மல். ஓகேடா, ரெண்டு பேரும்.